திருமிகு anushya அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
காதல் மட்டும்தான் எங்களுக்குள்ளே இருந்துச்சு, வேற எதுவுமே இல்லை. நாலு மணிக்கு எங்கள் எங்கள் ஹஸ்பண்ட் கத்துற சவுண்டு மட்டும்தான் கேட்குது. ஒரு பெத்த பையனை ஒரு சுத்தியால் அடிக்கிற அளவுக்கு அந்த ஜாதி எவ்வளோ ஒரு கொடூரமாக இருந்திருக்குன்னு பாருங்க. அப்பா விடுங்கப்பா, நாங்கள் எங்கேயாவது போயிடுறோம் அப்படின்னு நான் அவங்கள்ட்ட க கத்துறேன். என்னை என்னை உதச்சி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு கீழ் ஜாதி பொண்ணு நீ என் வீட்டுக்கு வரணுமா? அந்த ஊரில் ஜாதியை பார்த்துக்கிட்டு எனக்கு ஒரு தண்ணி கூட கொடுக்கல. எனக்கு தண்ணி தண்ணின்னு கத்துனேன். என்னால் எக்ஸாம் எழுத முடியாதுன்னு எல்லாருமே சொன்னாங்க, டாக்டரே சொன்னாங்க. ஆனால் என்னால் எழுத முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. தேர்வு எழுதி நானூற்றி இருபது மார்க் எடுத்தேன் ஃபஸ்ட்டு செமஸ்டரில். ரெண்டாவது செமஸ்டரில் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு மார்க் எடுத்தேன்.
அடுத்ததாக நம்மக்கிட்ட வந்து பேச போகிற ஒருத்தவங்க பற்றி சொல்லணும் அப்படின்னா, பொதுவாக ambedhkar உடைய ஒரு பாரதி தோழர் சொன்ன மாதிரி இருந்தது, ஏற்கனவே சொன்ன மாதிரி சாதி ஒழிப்புக்கான ஒரு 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 வழியாக வந்து நாம் எது பார்க்கலாம் அப்படின்னா சாதி மறுப்பு திருமணங்கள் அப்படிங்கிறத ambedhkar வந்து ஓரளவுக்கு நம்பினார். ஏன் அப்படின்னா பொதுவாக சாதியினுடைய ரொம்ப அதிகமாக சாதி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமே என்ன அப்படின்னா, ரத்த கலப்பு எக்காரணத்தை கொண்டும் பிற சாதியோட கலக்கக்கூடாது அப்படிங்கிறதுக்கான ஒரு விஷயமா வந்து அதில் வந்து அதில் வந்து உறுதியாக இருந்தாங்க. அதனால தான் வந்துட்டு இந்த கலப்பு திருமணங்கள், சாதி மறுப்பு திருமணங்கள் அப்படிங்கிறது அதிகமாக எதிர்க்கப்படக்கூடிய ஒரு விஷயம் வந்து அதனால தான். அதனால இன்றைக்குமே வந்து இந்தியாவில் பல்வேறு ஆணவ படுகொலைகள் அப்படிங்கிறது நடந்து நடந்துட்டு தான் இருக்குது. அதன் மூலமாக நம்ம வந்து எத்தனை பேர் வந்து இது குறித்த ஒரு குற்ற உணர்வுக்கு வந்து சமுதாயம் ஆளாகுது அப்படின்னு நம்மால் சொல்ல முடியும். ஏன்னா மற்ற எதுக்கு மற்ற ஒரு சின்ன ஒரு உயிரினங்கள் இறந்தாலுமே வந்து அவ்வளோ சோகப்படுறவங்க ஒரு உயிரை வந்து கொலை செய்யணும் அப்படின்னா அவங்களுக்கு எந்த வகையிலும் குற்ற உணர்வு அப்படிங்கிறது வரவே மாட்டேங்குது. குறிப்பாக இந்த ஆவண படு படுகொலைகளில் வந்து செய்யக்கூடிய எந்த ஒரு அந்த உயிர் சேதத்துக்கும் வந்து அவங்க எந்த வகையிலும் வந்து குற்ற உணர்வுக்கு ஆளாகவே மாட்டேங்கிறாங்க அப்படிங்கிறதான். ஸோ அப்படியான ஒரு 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 கொடுமையிலிருந்து தப்பித்து வந்து இந்த சமூகத்துக்காக தொடர்ந்து அந்த மாதிரி ஆணவ படுகொ படுகொலைகளுக்கு எதிராக தன்னுடைய குரலை பதிவு செய்து கொண்டு வரக்கூடிய ஒருத்தவங்க தான் இந்த இப்போ நம்ம கூட வந்து பேச போகிறாங்க. திருமிகு anushya அவர்களை அன்புடன் மேடைக்கு அழைக்கிறோம்.
அனைவருக்கும் வணக்கம். கவர்மெண்ட் ஆஃபீஸர்களுக்கும் வணக்கம். தோழர் தோழிகள் அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். என் பேர் anushya. நான் ariyalur டிஸ்ட்ரிக்ட் ஒரு ஜெயங்கொண்டத்தில் ஒரு வில்லேஜில் தான் என்னோடய கொல்லாபுரங்கிற கிராமம் என்னுடைய கிராமம். என்னுடைய ஃபேமிலி பார்த்தீங்கன்னா விவசாயம் ஃபேமிலி தான். அப்பா பேர் சாமிநாதன், அம்மா பேர் அனிதா. தம்பி எனக்கு ஒரு தம்பி தான், அவங்க பேர் புஷ்பராஜ். நான் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் எம்எஸ்சி படிப்பு முடிச்சுட்டு டூ தௌசண்ட் நைன்டீனில் வந்து நான் tiruppur மாவட்டத்தில் ஒரு தனியார் நிறுவனத்தில் வந்து குவாலிட்டி கண்ட்ரோல் ஆஃபீஸில் நான் ஒர்க் பண்ண போனேன். டூ தௌசண்ட் நைன்டீனில் ஒர்க் பண்ணேன். Two thousand twenty, twenty one, twenty two, twenty டூவில் தான் எனக்கு லவ்னா என்னன்னு அப்போ தான் எனக்கு தெரிஞ்சுது. காலேஜில் ஜாலியாக இருந்தோம். ஃபேமிலியும் பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜில் ஒரு விவசாயம் ஃபேமிலியாக இருந்தாலும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருப்போம். எங் எங்களுக்குள்ளே எந்த ஒரு பாகுபாடும் இருக்காது. எங்கள் ஊர்லேயும் இந்த ஜாதி மதம் எதுவுமே பார்க்க மாட்டாங்க. ஒரு வில்லேஜாக இருந்தாலும் நாங்கள் ரொம்ப ஜாலியாக இருந்தோம். ஆனால் எனக்கு எப்போ என்னோடய வாழ்க்கையில் மாற்றம் ஏற்பட்டதுன்னா நான் லவ் பண்ணதுக்கு அப்புறம் தான் என்னோடய வாழ்க்கையில் ஏற்பட்டது. ஒன் இயர் தான் லவ் பண்ணேன். டுவெண்ட்டி டூவில் தான் நான் லவ் பண்ணேன். டுவெண்ட்டி த்ரீல நான் மேரேஜ் பண்ணிட்டேன். என் ஹஸ்பண்ட் ஃபேமிலியை பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்ட் பேர் subash, அவங்க அப்பா பேர் தண்டபாணி, அவங்க அம்மா பேர் வந்து சுந்தரி. அவங்களுக்கு ரெண்டு தங்கச்சிங்க இருக்காங்க. தங்கச்சி மூலமாக தான் எனக்கு வந்து சுபாஷை தெரியும். என்னோட பக்கத்து வீடு tiruppur இல் நான் ஒர்க் பண்ணிட்டு இருந்த பக் இருக்கிறப்போ நான் ஸ்டே பண்ணிட்டு இருந்த வீட்டுக்கு பக்கத்து வீடு தான் என்னோடய ஹஸ்பண்ட் தங்கச்சி வீடு. அவங்க மூலியமாக தான் எனக்கு வந்து தெரியும். அவங்களாவே ஏற்படுத்தி விட்ட ஒரு காதல் தான் எனக்கு. நானாக போயிட்டு ஃபஸ்ட்டு அவங்க அவங்க தங்கச்சி நீங்கள் அண்ணனை மேரேஜ் பண்ணிக்கோ ஏதோ நல்லா மோ சொன்னாங்க. சரி, அதுக்கப்புறம் நாங்கள் ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சிட்டோம். லவ் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு அதுலேருந்து விலக தோணுங்களா? கண்டிப்பாக தோணவே தோணாது. எல்லாருக்கும் லவ்னாவே ரொம்ப பிடிக்கும். அப்போ இப்போ இப்போ நீங்கள் காலேஜெல்லாம் படிக்கிறீங்களா? காலேஜ் படிக்கிறப்ப எனக்கு வந்து ஜாலியாக இருக்கணும்னு மட்டும் தான் தோணுச்சு. படிப்பு முக்கியம். ஏன்னா என் வம்சத்துலேயே பார்த்தீங்கன்னா முதல் பட்டதாரினா நான் மட்டும்தான். அப்போங்கிறப்ப எனக்கு படிப்பு மட்டும்தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இருந்துச்சு. அந்த காதல் அப்படிலாம் தெரியல. நானும் யூனிவர்ஸ் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில் தான் படித்தேன். எம்எஸ்சி வரைக்குமே அங்கே தான் படித்தேன். நல்லா படித்தேன். ஃபஸ்ட் கிளாஸில் பாஸ் பண்ணேன். நல்ல வேலைக்கு போனேன். நல்ல சேலரி சேலரியில் இருந்தேன். எங்கள் எங்கள் ஹஸ்பண்டும் எம்பிஏ முடித்தார். எம்பிஏ முடிச்சுட்டு அவரும் வந்து ஒரு பேங்க்கில் தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ரெண்டு பேருமே நல்ல ஒர்க்கில் இருந்தோம். எங்களுக்குள்ளே நான் பாகுபாடுனா என்னன்னு தெரியல.
ஜாதி மதம் எதுவுமே தெரியல. ஏன்னா அதெல்லாம் த தவிர்த்து தான் நாங்கள் கல்யாணம் ப கல்யாணம் பண்ணுறதுக்கு நாங்கள் ரெண்டு அவங்க வீட்டில் ஒத்துக்கலை. அவங்க அப்பா என்ன கேட்டாங்கன்னா, ஒரு தலித்து பொண்ணை கூட்டு வந்து நீ நம்ம வீட்டில் வைக்கணுமா, அப்படிப்பட்ட பொண்ணு தேவையே இல்லை, நீ உனக்கு அந்த பொண்ணு தான் தேவைன்னா நீ போயிடு, எங்களுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. எங்கள் வீட்டு நான் இருபத்தஞ்சி வயசு ஆயிடுச்சு உனக்கு, நாங்கள் ஏன்னா நீ நான் ஒரு பொண்ணு தான் வச்சுருக்கிறேன், உனக்கு நாங்கள் வந்து மேரேஜ் பண்ணணும் அப்படிலாம் என் என்கிட்ட சொன்னாங்க. எங் நான் வந்து நம்ம அப்பா வந்து ஒரு விவசாயத்துலேருந்து வந்த பொண்ணு, நம்ம வீ வீட்டுக்கு வந்து ஒரு கெட்ட பேர் எடுத்து கொடுக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு இதில் எங்கள் அப்பா அம்மா சொல்கிறவங்கள தான் நான் மேரேஜ் பண்ணுவேன், வேறு யாரையும் பண்ண மாட்டேன். சுபாஷினி உனக்கு விருப்பம் இருந்தால் நீ எங்கள் வீட்டில் வந்து கேளு, நான் உன்னை மேரேஜ் பண்ணிக்கிறேன், கண்டிப்பாக எங்கள் வீட்டில் ஒத்துப்பாங்க, ஏன்னா நான் ஒரே பொண்ணு அப்படிலாம் எங்கள் அவங்ககிட்டையும் சொல்லி எங்கள் வீட்டில் வந்து கேட்டுன்னு எங்கள் அப்பா அம்மாவும் இன்னி வரைக்கும் என் பொண்ணு எந்த ஒரு தவறும் எதுவும் செஞ்சதில்லை, எதுவும் ஆசைப்பட்டு கேட்டதில்லை அப்படிங்கிறதுனால எங்கள் வீட்டில் வந்து அவங்க வீட்டில் பேசுனாங்க, இது மாதிரி பொ பிள்ளைங்க ஆசைப்பட்டுட்டாங்க, நம்ம ரெண்டு குடும்பமும் சேர்ந்து மேரேஜ் பண்ணி வைக்கலாம். அப்போ அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, உங்கள் பொண்ணை நீங்கள் வேறு யாருக்காவது கல்யாணம் பண்ணி வச்சுருங்க, எங்கள் பையனுக்கெல்லாம் நாங்கள் வந்து தரமாட்டோம், நீங்கள் எங்கள் பையனை விட்டுருங்க, அவன் எப்படியாவது போகட்டும் அப்படிலாம் சொன்னாங்க. நாங்கள் ரெண்டு பேருமே ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்தோம். இல்லை நாங்கள் ரெண்டு பேருமே க மேரேஜ் பண்ணி தான் ஆகுவோம் அப்படின்னு சொன்னதுனால எங்கள் வீட்டில் அப்புறம் ஸ்டெப் எடுத்து எங்களுக்கு மேரேஜ் பண்ணி வச்சாங்க. நான் வாழ்ந்த வாழ்க்கை வெறும் பதினஞ்சு நாள் மட்டும்தான். எல்லாருமே ஏப்ரல் ஃபோர்டீனாக ஜாலியாக இருந்து ambedhkar வச்சு ஊரே ஒரு ஃபங்க்ஷனாக கொண்டாடுற நாள் எனக்கு என் வாழ்க்கையில் கேள்விக்குறியாக வந்த நாள். என் வீட் என் ஹஸ்பண்ட் அன்னைக்கு தான் நான் பறி கொடுத்தேன். நாங்கள் மேரேஜ் பண்ணிக்கிட்டு எங்கள் வீட்டில் தான் எல்லாமே நான் ஒரே பொண்ணுன்னு சொல்லிட்டு எல்லாமே நல்லா கிராண்டாக பண்ணாங்க மேரேஜ், எல்லாமே சீர் எல்லாமே செஞ்சாங்க எனக்கு. எல்லாம் செஞ்சு வீட்டில் அங்கே அவங்க ஊர் பார்த்தீங்கன்னா krishnagiri டிஸ்ட்ரிக்ட், நான் ariyalur டிஸ்ட்ரிக்ட். எனக்கு வந்து ariyalur இல் தான் மேரேஜ் பண்ணாங்க. அப்போது krishnagiri யில் போயிட்டு எனக்கு திருப்பத்தூருங்கிற ஒரு ஊரில் எனக்கு தனியாக வாடகை எடுத்து, ஏன்னா அவங்க வீட்டில் சேர்த்துக்கல, இவர் வந்து பேங்க்கில் ஒர்க் பண்ணுறாரு, இவருக்கு அஞ்சு நாள் தான் லீவ் கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் கொடுக்கலன்னு சொல்லிட்டு அப்புறம் எங்களோட வாழ்க்கையை நாங்கள் பார்க்கணும், எங்களுக்கும் வேலை ரொம்ப முக்கியமாக இருந்தது. அப்போது நாங்கள் அவங்க ஊருக்கு போயிருந்தோம், திருப்பத்தூரில் போயிட்டு நாங்கள் வீடு வா எங்கள் அப்பா அம்மா வந்து எங்களுக்கு வாடகை எடுத்து எங்களை தங்க வச்சுட்டு இவங்களும் வந்துட்டாங்க. நாங்கள் பத்து நாள் நிம்மதியாக இருந்தோம். எங்களுக்குள்ளே எந்த ஒரு எங்களுக்கு சண்டைனா என்னன்னே தெரியாது, வெறும் காதல் மட்டும்தான் எங்களுக்குள்ளே இருந்துச்சு, வேறு எதுவுமே இல்லை. ஒரு நாள் ஏப்ரல் பதினாலாம் தேதி அவங்க பாட்டி எங்களுக்கு கால் பண்ணி வீட்டுக்கு வாங்க, உங்கள் அப்பா ஏற்றுக்கிட்டாங்க, வீட்டுக்கு வந்து விருந்துக்கு வாங்க அப்படின்னு சொன்னாங்க. நாங்களும் சரி பெரியவங்களை மதிக்கணும், நான் எங்கள் வீட்டில் ரொம்ப சந்தோஷமாக இருந்த மாதிரி அவங்களும் அவங்க வீட்டில் சந்தோஷமாக இருக்கணும். ஒரு எனக்கு என்ன ஒரு நோக்கம்னா, ஒரு பையனை தனியாக பிரித்து கொண்டு போய் வாழ்றது அதில் என்ன வாழ்க்கை இருக்குது? ஏன்னா நான் ஒரே பொண்ணு. நான் வந்து எங்கள் அத்தைங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எங் எங்கள் ஃபேமிலி ரொம்ப பெரிய ஃபேமிலி அப்படிங்கிற நான் பெரிய ஃபேமிலியில் வாழ்ந்த பொண்ணு ஒரு தனியாக அந்த பையனை போய் கூட்டு போய் வாழ் வாழத்துல என்ன வாழ்க்கைன்னு சொல்லிட்டு அவங்க அப்பா அம்மா கூட அவர் இருக்கணும், சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னு மட்டும்தான் நான் நினச்சேன். ஆனால் அவங்க அப்பா அப்படி நினைக்கவே இல்லை. ஒரு கீழ் ஜாதியை பொண்ணை கல்யாணம் பண்ணிட்டு என் வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நான் அவங்க பாட்டி வீட்டுக்கு தான் போனோம். நாங்கள் ஒரு ஆறு மணிக்கு ஏப்ரல் பதினாலாம் தேதி two thousand twenty three evening ஆறு மணிக்கு போனோம். போய் பொட்டு வச்சாங்க, பூ எல்லாமே செஞ்சாங்க. எல்லாம் செஞ்சு விருந்துக்கும் அந்த பாட்டி அவங்க மனசார தான் செஞ்சாங்க. விருந்து எல்லாமே கொடுத்தாங்க, எல்லாம் சாப்பிட்டோம், படுத்துட்டோம். அவங்க அப்பா அது வரைக்கும் வரவே இல்லை. ஒரு ஒன்பது மணிக்கு மேலே தான் அவங்க அப்பா வராங்க. வந்து எங்ககிட்ட பேசலை. அவங்க கேட்டிருக்கலாம், நீ எதுக்கு என் வீட்டுக்கு வந்த, வீட்டுக்கு வரக்கூடாது அப்படின்னு கேட்டிருக்கலாம் அவங்களுக்கு. ஆனால் அப்படிலாம் கேட்கவே இல்லை. நைட்டு ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலே அவர் வந்து அவங்க ரெண்டு பேரும் வந்து உள்ளே படுக்கிறாங்க. படுத்ததுக்கப்புறம் சரி அவங்களாம் கொஞ்சம் ஏஜ்டு, சரி வந்து படுத்து, ஏன்னா அந்த ஊரில் கொஞ்சம் குளிர்லாம் அதிகமாக இருக்கும், படுத்தா படுத்துட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு நாங்களும் விட்டுட்டோம். நாலு மணிக்கு எங்கள் எங்கள் ஹஸ்பண்ட் கத்துற சவுண்டு மட்டும்தான் கேட்குது. ஒரு பெத்த பையனை ஒரு சுத்தியால் அடிக்கிற அளவுக்கு அந்த ஜாதி எவ்வளோ ஒரு கொடூரமாக இருந்திருக்குன்னு பாருங்க. சுத்தியால் ஒரே அடி தலையில் அடித்தா ஒரு கான்சன்ட்ரேஷன் கிடையாது அவருக்கு, எதுவுமே இல்லை. நான் ஏஞ்சி கத்துறேன், அந்த பாட்டியும் லைட்டு போட்டு வராங்க. ஏஞ்சா வேகத்துக்கு சுத்தியில போட்டு உடனே கத்தி எடுத்துக்கிட்டு என் தலை ஃபுல்லாக வெட்டிட்டாங்க. தலை ஃபுல்லாக வெட்டிட்டு அவங்க உடனே அந்த பாட்டி தடுக்கிறாங்க. நான் உடனே அந்த ரத்தத்தை தெளித்து நான் வந்து டோரை ஓப்பன் பண்ணி வெளில வரேன். அந்த பாட்டி அதுக்குள்ளே தடுத்து தடுக்கிறவங்க அவங்கள ஒரு வெட்டு வெட்டிட்டு என் முடியை முடியை பிடிச்சிட்டு எல்லாத்தையும் ரோல் பண்ணிக்கிட்டு என்னை நான் வி அப்போ கூட நான் என்ன கத்துறேன், அப்பா விடுங்கப்பா, நாங்கள் எங்கேயாவது போயிடுறோம் அப்படின்னு நான் அவங்கள்ட்ட க கத்துறேன். என்னை என்னை உதச்சி அவங்க என்ன சொன்னாங்கன்னா, ஒரு கீழ் ஜாதி பொண்ணு நீ என் வீட்டுக்கு வரணுமா அப்படின்னு கேட்டாங்க. அப்போ கூட நான் சொல்கிறேன், அப்பா எங்களை விட்டுருங்கப்பா, நாங்கள் போயிடுறோம் அப்படின்னு கத்துறேன். என்னை விடவே இல்லை. கையில் வெட்டினாங்க. எங்கெங்கே வெட்டு விழுந்ததுன்னு தெரில. அத்தனை வெட்டுகளும் தாங்கிட்டு கா லாஸ்ட்டாக ஒரு வெட்டு எங்கே விழுந்ததுன்னு தெரியல. ஆனால் நான் மயங்கி கீழே விழுந்துட்டேன். அவர் நான் செத்து போயிட்டேன் அப்படின்னு நினச்சி விட்டுட்டு மறுபடியும் உள்ளே போயிட்டு எங்கள் வீட்டுக்கார மறுபடியும் என் ஹஸ்பண்டை வெட்டுறாங்க. எனக்கு சவுண்டு கேட்குது. வெட்டிட்டு அவர் ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு தண்ணி குடிச்சிட்டு அவர் அந்த இடத்த விட்டு வெளில போயிட்டாங்க. என்னை வந்து மூச்சு இருக்கா அப்படிலாம் பார்த்துட்டு மறு வெளில போயிட்டாங்க. அப்போது நான் என்ன பண்ண முடியும்? எனக்கு ஒன்றும் பண்ண எனக்கு ஒன்றும் தெரியல. ஏன்னா எனக்கு வெளி உலகம் தெரியாது. ஒரு சந்தோஷமான குடும்பத்திலே வாழ்ந்துட்டேன் நான். அப்பா அம்மா இப்படியே வாழ்ந்துட்டேன். சந்தோஷம் மட்டுமே இருந்த என் வாழ்க்கையில் அன்னைக்கு மட்டும்தான் ரொம்ப நான் சாதியால் பாதிக்கப்பட்டிருக்கிறேன் இப்படின்னுட்டு நான் எனக்கு அப்போ கூட எனக்கு தெரியல. என் ஹஸ்பண்ட் மட்டும்தான் கண்ணுக்குள்ளே நிற்கிறாரு. பார்க்கணும் அவரை பார்க்கணுங்கிற மட்டும்தான் இருக்குது. அந்த இடத்துல செத்து போன மாதிரி கடந்த நான் மறுபடியும் என் கை ரெண்டாவே போயிடுச்சு. ரைட்டு ஹேண்ட் பார்த்தீங்கன்னா ரெண்டாக போயிடுச்சு, தொங்கிருச்சு, விரல்லாம் தொங்கி கிடக்குது, தனித்தனியாக கிடக்கு. எடுத்து டோரை ஓப்பன் பண்ணி வெளில உள்ளே போயிட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் ஹஸ்பண்ட் ரெண்டு, அந்த பாட்டியும் இறந்து கிடக்குறாங்க, என் ஹஸ்பண்டும் இறந்து கிடக்குறாங்க. அந்த அந்த பிளட்லேயே மறுபடியும் நான் கீழே விழுந்து என் கையை போ என் ஹஸ்பண்ட் சட்டையால் போட்டு சுற்றிக்கிட்டு எங்கே போகிறதுன்னு தெரியாமல் ஒரு பக்கத்தில் ஒரு இந்த இறந்து போயிட்டா புதைப்பாங்க இல்லைங்களா, எரிப்பாங்களா, அந்த இடத்துல போயிட்டு நான் இருந்தேன். என்ன நான் அப்போ நினச்சது என்னன்னா, எங்கள் அம்மா கிட்ட போகணும், இது இவர் தான் பண்ணுனது, யார் பண்ணுதுன்னா எ எங்கள் ஹஸ்பண்டோட அப்பா தான் பண்ணாங்க. நான் இதை எல்லார்ட்டையும் சொல்லணும், எனக்கு வேறு எதுவுமே தெரியல, நான் எங்கள் அம்மா கிட்ட போகணும், இது எங்கள் நான் உயிரோடு இருக்கிற மாதிரி அவரும் கண்டிப்பாக இருப்பார் அப்படின்னு நானும் கொஞ்சம் நம்பினேன். ஆனால் அதுக்குள்ளே வந்து ஊருக்காரங்களாம் வந்தாங்க. அந்த ஊரில் ஜாதியை பார்த்துக்கிட்டு எனக்கு ஒரு தண்ணி கூட கொடுக்கல. எனக்கு தண்ணி தண்ணின்னு கத்துனேன், ஆனால் ஒரு தண்ணி கூட கொடுக்கல எனக்கு. ரொம்ப கஷ்டப்பட்டு அதுக்கப்புறம் ஆம்புலன்ஸில் தூக்கி போடுறதுக்கு கூட ஆம்புலன்ஸில் உள்ளவங்க கேட்குறாங்க தூக்கி போடணும்னா அப்போ கூட தூக்கலை. உடனே வந்து அப்புறம் பக்கத்தில் உள்ள ஜிஹெச்சுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. ஜூ ஜிஹெச்சுக்கு போனால் உடனே அவங்களும் உடனே ட்ரீட்மெண்ட்டு பார்க்குறாங்க. ட்ரீட்மெண்ட்டு பார்த்த உடனே உடனே அட்வொகேட்டு போலீஸ் எல்லாரும் வந்துட்டாங்க. சஜி என்கிட்ட மரண வாக்குமூலியம் வாங்குறாங்க. நானும் இங்கே இப்போ உங்ககிட்ட நான் என்ன ஸ்டோரி சொல்கிறேனோ அதை அனைத்து நான் அங்கேயும் சொல்கிறேன். இதோட சொல்லிவிட்டு உடனே ஒரு போலீஸ் சொல்கிறாங்க, அந்த பொண்ணு உயிருக்கு போராடிட்டு கிடக்கு, நீங்கள் krishnagiri க்கு கூப்பிட்டு போங்க, அவங்க பேரண்ட்ஸ்லாம் வந்து ariyalur டிஸ்ட்ரிக்டில் இருக்காங்க, வர்றதுக்கு ரொம்ப ட்ராவல்லேருந்து வரணும்னா அவங்க எயிட் ஹவர்ஸ் ஆகும், நீங்கள் krishnagiri க்கு ஒரு லேடிஸ் அனுப்பி நீங்கள் அனுப்புங்கன்னு சொல்கிறாங்க. எனக்கு எல்லாம் காதில் ஓடுது. ஒரு இடத்துல கூட என் கான்சன்ட்ரேஷன் போகவே இல்லை. வெட்டுப்பட்ட இடத்துல இருந்து krishnagiri க்கு மறுநாள் போகிறேன், பதினாறாம் தேதி அன்னைக்கு போகிறேன். ஆப்ரேஷன் எனக்கு பதினாறாம் தேதி அன்னைக்கு தான் பண்ணுறாங்க. ஊத்தங்கரையில் ஜிஹெச்சில் இருந்தேன், krishnagiri ஜிஹெச்சில் இருந்தேன், தருமபுரி ஜிஹெச்சில் இருந்தேன், krishnagiri த இது சேலம் ஜிஹெச்சில் இருந்தேன். எல்லா இடத்துலையும் ஒரு இடத்துல கூட நான் கான்சன்ட்ரேஷன் தவறவே இல்லை. ஏன்னா எனக்கு கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக எங்கே இருக்குது, ஏன் என் கை போயிடுச்சு அப்படிலாம் நான் நினைக்கவே இல்லை. கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாகவே என் ஹஸ்பண்ட் மேலே மட்டும்தான் இருக்குது. நம்மளை நம்பி வந்தாங்களே, ஆனால் நம்ம இப்படி விட்டுட்டோமே அப்படிங்கிற ஒரு யாருக்கிட்டையும் பேசலை. அதுக்கப்புறம் எனக்கு இருபத்தி ஏழு வெட்டு, இருபத்தி ஏழு வெட்டில் எனக்கு இருபத்தி ஏழு சர்ஜரிங் பண்ணி இருபத்தி ஏழு இடத்துலையும் சர்ஜரிங் பண்ணியிருக்காங்க. ஒன்பது சர்ஜரிங் முடிச்சிருக்காங்க. இன்னும் நாலு சர்ஜரிங் இருக்குது எனக்கு. இதோட நான் ஐசியூலே தான் இருப்பேன், யாருக்கிட்டையும் பேச மாட்டேன். எனக்கு நான் இன்னைக்கு இந்த இடத்துல நின்று நான் இவ்வளோ தைரியமாக பேசுகிறேன்னா, ஏன் நான் இப்படி பேசுகிறேன்னா, எனக்கு எதனால் நான் பேசுகிறேன்னா, எனக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருந்தவங்க டாக்டர் தேன்மொழி மேடமும் டாக்டர் சிவகுமார் சாரும் மனோகரன் சாரும் மட்டும்தான் எனக்கு. ஏன்னா அவங்க டாக்டராக இல்லை, ஒரு பேரண்ட்ஸாக இருந்தாங்க. அவங்க ஜாதியை பார்த்துருந்தா ஒரு இடத்துல கூட எனக்கு எந்த இடத்துல வேணாலும் ஐசியூவில் வந்து ஒரு நாளைக்கு மூணு பேர் இறந்து போவாங்க, ரெண்டு பேர் இறந்து போவாங்க. அதில் ஒரே பொண்ணு நான் மட்டும். என்னை அத்தனை இந்த பொண்ணு சிஎம் கேஸு, இந்த இந்த பொண்ணு டீன் கேஸு, இதே மாதிரி சொல்லி சொல்லி என்னை என்னை நான் பேச மாட்டேன் யாருக்கிட்டையும், கண்ணு மட்டும் தான் முழிப்பேன், பேச மாட்டேன். மூணு மாதம் வரைக்கும் ஐசியூலே இருந்தேன். அப்படி என்னை காப்பாற்றி ஒரு தாயாக இருந்தாங்க தேன்மொழி மேடம். அவங்க என்னை இன்னி வரைக்கும் நீ வந்து உனக்கு என்ன ஆசை சொல்லு, நான் உனக்கு பண்ணுறேன், எனக்கு எதுவுமே இல்லை, எனக்கு subash தான் வேணும், வேறு எதுவுமே வேணாம் அப்படிலாம் சொல்லுவேன். அவர் போகணும்னு விதி இருக்கு, போயிட்டாங்க. நீ வாழணும்னு விதி இருக்கு, நீ வாழணும், வாழ்றதுக்கு ஏதாவது ஒரு காரணம் இருக்கும், நீ வாழணும், நீ யாருக்காக வாழ்றீங்களோ எனக்காக வாழணும்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல அவங்க சாதியை பார்த்தாங்களா? கண்டிப்பா சாதியை பார்க்கவே இல்லை. அப்படி இருந்து உனக்கு என்ன ஆசைன்னு மனோகரன் சாரு, தேன்மொழி மேடமும் சிவகுமார் சாரு என்ன மூணு பேரும் வச்சு கேட்குறாங்க. அப்போ எனக்கு வந்து படிக்கணும், வேற எதுவும் இல்லை, நான் மேலே படிக்கணும். நான் ஏற்கனவே நான் பிஹெச்டி படிச்சுட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு என் வீட்டு சூழ்நிலையால் நான் ஒரே பொண்ணு, மூத்த பொண்ணுங்கிறதுனால நான் அதை கண்டினியூ பண்ண முடியாமல் டிஸ்கண்டினியூ பண்ணிவிட்டு நான் ஒர்க் போயிட்டேன். அதனால நான் மறுபடியும் மேலே படிக்கணும், ஆனால் என்னால் பிஹெச்டி போனால் ரெகுலராக தான் போகணும் அப்படிங்கிறதுனால நான் மேலே பிஎட் படித்தேன். அஞ்சாவது இடுப்பில் ஆப்ரேஷன் பண்ணிக்கிட்டு போயிட்டு எக்ஸாம் எழுதுனேன் நான். என்னோட பி என்னோட பிஎட் நான் டீச்சராக போகணும், இந்த சமுதாயத்துக்கு வந்து ஒரு ஜாதினா எப்படி காமிக்கணும், நான் கல்வியால் மட்டும்தான் முடியும், வேற எதுலாலையும் முடியவே முடியாது. என்னால் எக்ஸாம் எழுத முடியாதுன்னு எல்லாருமே சொன்னாங்க, டாக்டரே சொன்னாங்க. ஆனால் என்னால் எழுத முடியுங்கிற நம்பிக்கை எனக்கு இருந்துச்சு. வேற எனக்கு நான் நம்பினாதான் என்னால் முடியுங்கிறத நான் ஃபஸ்ட்டு உணர்ந்தேன். உணர்ந்து அதுக்கப்புறம் நான் ரைட் ஹேண்டில் கட்டோட பிளட்டு ஊற்றும். எங்கள் அம்மா நாலு பேர் கூட இருப்பாங்க. எனக்கு நான் தேர்வு எழுதினேன். தேர்வு எழுதி நானூற்றி இருபது மார்க் எடுத்தேன் ஃபஸ்ட்டு செமஸ்டரில். ரெண்டாவது செமஸ்டரில் முந்நூற்றி நாற்பத்தஞ்சு மார்க் எடுத்தேன். இப்போ அதே ப்ராக்டிக்கலில் ஒரு டீச்சருக்கு எது வேல்யூனா ஸ்கூலில் போயிட்டு எண்பது நாள் வந்து ட்ரைனிங் போகணும். அந்த எண்பது நாள் அந்த ஸ்கூலுக்கு நான் போயிருந்தேன். எல்லாருமே சமமாக இருக்கணும் அப்படிங்கிறது நம்ம எங்கே கற்றுப்போம்? ஸ்கூலில் தான் கற்றுப்போம், ஸ்கூல் வழியாக தான் நம்மளுக்கு வரும் அப்படிங்கிறத என் ஸ்டூடெண்ட்ஸ் அனைத்து பேருக்கும் நான் சொல்லியிருக்கிறேன். நம்ம வந்து எல்லாருமே நம்ம தான் ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணும். உங்கள் மூலியமாக தான் ஜாதி எதுவுமே பார்க்கக்கூடாது. எங்கள் ஸ்கூலில் கிறிஸ்டின் இருப்பாங்க, முஸ்லீம் இருப்பாங்க, திருநங்கை எல்லாருமே இருப்பாங்க. எல்லாரும் படித்தாங்க. மூவாயிரம் ஸ்டூடெண்ட் படித்தாங்க chidambaram கேர்ள்ஸ் ஸ்கூலில். அதில் நானும் ஒரு எண்பது நாள் ட்ரைனிங் போயிட்டு அங்கே அங்கே உள்ளவங்க அந்த ஸ்டாஃப் சொன்னாங்க, நீ இங்கே வந்துருமா, நீ இங்கே வந்து ஒர்க் பண்ணுமா அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க சார் நான் வந்துடுறேன், இன்னும் நான் படிச்சுட்டு தான் இருக்கேன். நேற்று முத கொண்டு காலேஜ் போயிட்டு நாங்கள் நை விடிய காலையில் தான் நான் வந்தேன். வந்து உடனே இந்த மீ இந்த நிகழ்ச்சி கண்டிப்பாக போகணும், இதில் நீங்கள் நிறைய பேர் கவர்மெண்ட் ஆஃபீஸர்லாம் வந்திருக்கீங்க, உங்ககிட்ட நான் என்ன ஒன்று கேட்குறேன்னா, இது மாதிரி ஜாதி ஆணவ கொலை நடக்குது இல்லைங்களா, இதுக்கு ஒரு தனி சட்ட சிறப்பு சட்டம் இருந்தா இது மாதிரி வருமா? நான் நான் பாதிக்கப்பட்டதுனால நான் பாதிக்கப்பட்டதுனால மட்டும் நான் கேட்க கிடையாது. ஒரு நான் பாதிக்கப்பட்டுட்டு நான் நீதி கேட்குறேன், ஆனால் இனிமே பாதிக்கப்படக்கூடாது, அதுக்கு முன்னாடி நம்ம நீதி கேட்கணும், அதுக்கு முன்னாடி சிறப்பு சட்டம் இருக்கணும் அப்படின்னு தான் நான் கேட்குறேன்.
நான் வந்து தலித்துக்கு மட்டும் சட்டம் கேட்கல, ஜாதி ஆணவ கொலையில பாதிக்கப்படுற அனைத்து பேருக்குமே தனி சிறப்பு சட்டம் வேணும் அப்படின்னு தான் கேட்குறேன். நான் இன்னமும் எனக்கு வந்து டாக்டர் எனக்கு நல்ல வழிகாட்டா இருந்தாங்க. தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மூலியமா நான் பல இடத்துக்கு நான் போய் என்னோட கதைகளை சொல்றேன். ஏன் என் கதைகளை சொல்றேன் அப்படின்னா மற்றவங்களுக்கு சிம்பதி கிரியேட் பண்றது கிடையாது. என்ன மாதிரி வேற யாரும் பாதிக்கப்படக்கூடாது, என்ன மாதிரி வேற யாரும் பாதிக்கப்படக்கூடாது. ஒரு சுபாஷை இழந்துட்டு ஒரு anushya கஷ்டப்படுறேன், அதே மாதிரி வேற யாரும் கஷ்டப்படக்கூடாது. ஏன்னா இது யார் மூலியமா போவோம்? ஒரு நம்ம வந்து ஒரு கல்வி மூலியமா போகலாம், இல்லைன்னா ஒரு சட்டத்து மூலியமா மட்டும்தான் போக முடியும். வேற எது மூலியமாவும் நம்மளால போக முடியாது. இதுக்கு தனி சிறப்பு சட்டம் இருந்தா நம்மளால வந்து ஒரு பயம் இருக்கும், ஐயோ இது மாதிரி சட்டம் இருக்கு நம்ம ஃபேமிலி இழந்துருவோம் அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். அந்த பயம் இல்லாதனால தானே எத்தனை பேர் காதலர்கள் தான் துணையை இழந்துட்டு தனியா வாழ்றாங்க. எவ்வளவு கேள்விக்குறியோட வாழ்றாங்கன்னு தெரியுங்களா? நான் பார்த்துருக்கேன். இதே chennai யில, இப்போ நான் chennai யில தான் இருக்கிறேன். எங்க அம்மா, நான் அண்ணா நகர்ல தான் இருக்கிறேன். நான் வந்து என்ன பா நான் பாதிக்கப்பட்டு ஒரு பிரவீன் ஷர்மிளாங்கிற பொண்ணை போய் நான் பார்த்தேன். அவங்கள போய் நான் பார்த்துட்டு நான் வரப்ப அந்த பொண்ணு இருபது நாள் இறந்து போயிட்டாங்க. அப்போ அவங்க தொ அவங்களால வாழ முடியல. வாழ முடியாம மறுபடியும் மறுபடியும் இது மாதிரி நடந்துட்டு இன்னும் நடக்குது. ஒரு தங்கச்சி ஜாதி ஆணவ கொலை இன்னும் நடந்துட்டே தான் இருக்குது. இது இன்னும் பத் பத்து பதினஞ்சு ஆகுறது கூட பத்து ரெண்டு ஆகணும்னு நான் நினைக்கிறேன். அது உங்களோட மூலியமா மட்டும்தான் கண்டிப்பா முடியும். ஒரு சட்டம் இருந்தா மட்டும்தான் முடியும். இந்த சட்டத்துக்கு நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். எனக்கு இப்போ நான் என் தம்பி வந்து ஒரு ஃபுட் டெலிவரி தான் பார்க்குறான். என்ன கஷ்டப்பட்டு படிச்சு என்ன வேலைக்கு, அவன் வேலைக்கு போய் என்ன படிக்க வைக்கிறான். இது நான் நான் அவனை படிக்க வைக்கிறேன். அவன் படிப்பை நிப்பாட்டிட்டு அவன் என்ன படிக்க வைக்கிறான். இது மாதிரி எந்த ஒரு தம்பியும் கஷ்டப்படக்கூடாது, எந்த ஒரு ஃபேமிலியும் கஷ்டப்படக்கூடாதுன்னா உங்க மூலியமா நான் வந்தேன். தீண்டாமை ஒழிப்பு முன்னணி மூலமாக தான் நான் இந்த மேடைக்கு வந்தேன். வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி.
நன்றி. இதில் வந்துட்டு அவங்க மூலமாக நன்றி சொல்லணும் அப்படிங்கிறதில்ல, ஒரே ஒரு கேள்வி. அவங்க வந்து எழுத்தாளர் ஜெயராணி வந்து ஒரு புத்தகம் வெளியிட்டிருப்பாங்க. அதோட வாசகத்தோடு தான் வந்து நான் அந்த கேள்வி இந்த இந்த அமர்வை முடிக்கணும்னு நினைக்கிறேன். உங்கள் மனிதம் ஜாதியற்றதா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி அவங்க வந்து ஒரு புத்தகம் எழுதியிருப்பாங்க. அந்த ஒரு கேள்வி தான் இவங்களோட இவங்களுடைய பேச்சுக்கான ஒரு கேள்வி. அது வந்து சமூகத்தை பார்த்து அவங்க கேட்கக்கூடிய ஒரு கேள்வி. மனிதம் மனிதம் மனிதநேயம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் தெரிஞ்சுட்டு இருக்கவங்க கிட்ட எல்லாருக்கிட்டையும் போய் அந்த ஒரு கேள்வி தான், அவங்களுடைய மனிதம் சாதியற்றதா அப்படிங்கிறது. ஸோ அதுக்கான பதில் வந்துட்டு நீங்களா கண்டுபிடிக்க வேண்டியதான். ஸோ இந்த ஒரு அமர்வை அந்த ஒரு கேள்வியுடன் நிறைவு செய்யணும்னு நினைக்கிறேன்.